கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? நன்மையும் கிருபையும் உங்களை துரத்தி துரத்தி பிடிக்கிறது. நம்முடைய செய்தியை கேட்கிற அநேகர் சாட்சி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிள், உங்கள் செய்தியை கேட்ட பிறகு இத்தனை கோடி ரூபா கடன் பிரச்சனையிலிருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். நன்மை, அந்த செல்வம், அந்த செழிப்பு, ஆபிரகாமுடைய செழிப்பு அவர்களை துரத்தி துரத்தி பிடிக்கிறது. ஹல்லேலூயா. சமாதானமாகிய செழிப்பு துரத்தி துரத்தி பிடிக்கிறது. குடும்ப ஐக்கியமாகிய செழிப்பு துரத்தி துரத்தி பிடிக்கிறது. எனவே இன்றைய செய்தியினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? உன்னை துரத்தி பிடிக்கும் தேவ தயவு. அந்த 500 அவருடைய அனந்த ஞானத்திலே 20வது செய்தி, உன்னை துரத்தி பிடிக்கும் தேவ தயவு. இந்த நாளிலிருந்து இந்த செய்தியை கேட்கிற யாவரையும் தேவனுடைய தயவு தேடி வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. பாருங்கள், you are very special in the sight of the Lord. He is the creator of the heavens and earth. Not only that, you have been created by himself. Right? அவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? தேவன் வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா நன்மைகளும் தானாகவே உங்களை வந்து அடைய வேண்டும். நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும், நீ அதை தொடர வேண்டியதில்லை. அதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அருமையானவர்களே. அதற்கு முன்பதாக சற்று யோசித்து பாருங்கள். உங்கள் குடும்பத்திலே அல்லது உங்கள் நண்பர்கள் மத்தியிலே உங்களை விட எவ்வளோ நல்லவங்க இருக்காங்க. அவர்களையெல்லாம் தேவன் ரட்சிக்கவில்லை, உங்களை தேடி வந்தாருங்க பாருங்கங்க. நாம் நல்லவர்கள் என்பதனாலேயா? இல்லை, அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைச்சதுங்க. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபை என்றாலே தேவன் உங்களை நிபந்தனை இல்லாமல் நேசிக்கிறார். அது ஒன்று. இன்னொரு பகுதி என்னது? நிகரே இல்லாத அளவுக்கு உங்களை தேவ ரக வல்லமையினால் நிறைத்து வைத்திருக்கிறார். இந்த ரெண்டுமே தேவ தயவு தான், இலவசம். அவருடைய கண்களில் பட்டோப்பா. ரைட்? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ நம்ம குடும்பத்தில் நம்மை தேவன் கிருபையாக தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களை தெரிந்தெடுத்து, உங்களை ரட்சித்து, உங்களை மீட்டெடுத்த தேவன் அவருடைய டிசைன் எப்படி டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார் தெரியுமா? நன்மையும் கிருபையும் உங்களை சேஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி என்றால் என்ன பொருள்? சூரியன் காலையில் 7 மணி உதிக்கிறது, 8 மணிக்கு இன்னும் பிரகாசம் அடைகிறது, 10 மணிக்கு இன்னும் பிரகாசம், 11 மணிக்கு, 12 மணிக்கு பிரகாசத்தின் மேல் பிரகாசம். நீங்கள் 120 ஆண்டுகளுக்கு மேலாக வாழப்போகிறீர்கள் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ரைட்? 120 ஆண்டுகளும் ஒவ்வொரு மாதமும் இல்லை, ஒவ்வொரு வாரமும் இல்லை, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவ தயவு உங்களை சேஸ் பண்ணிட்டே இருக்க போகிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அதனால தான் என்ன வாசிக்கிறோம்? ஒவ்வொரு காலைதோறும் உம்முடைய கிருபை புதிதாக இருக்கிறது. ரைட்? அப்போ காலைதோறும் இன்க்ரீஸ். ஏனென்றால் நம்முடைய தேவன் பெருக்கத்தின் தேவன், அவர் பெருக பண்ணுகிற தேவன். பெருக்கம் என்பது உன் தலையெழுத்து, வேதமெங்கும் அதையே சொல்லுது. ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் அனுதினமும் பெருகுகின்றன. ஹalleluya. புதிய புதிய வெளிப்பாடுகள் வெள்ளம் போல பெருகுகின்றன. ஐயா, பெருக்கம் என்பது தலையெழுத்து. அந்த பெருக்கம் உங்களை துரத்தி பிடித்து கொண்டே இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. Thank you Lord for your goodness. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தா வாஸ்ட் மெஜாரிட்டி கிறிஸ்டியன்ஸுடைய வாழ்க்கையில் நன்மையும் கிருபையும் பெருகுவதற்கு பதிலாக, அல்லது நன்மையும் கிருபையும் தொடருவதற்கு பதிலாக நாயும் பேயும் தான் தொடருது. அப்படி என்றால் என்ன பொருள்? நன்மைக்கு மேல் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக தீமைக்கு மேலே தீமையை தான் பெற்றுக்கொள்கிறாங்க. போன வருஷம் எவ்வளவுயா கடன்? 10 லட்ச ரூபா. இந்த வருஷம் எவ்வளவு கடன்? 20 லட்ச ரூபா. போன வருஷம் உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு எவ்வளவு? 50,000 ரூபா. இந்த வருஷம் செலவு எவ்வளவு? 1 லட்சம். <laughs> இது ஒரிஜினல் டிசைனே கிடையாதுங்க. ரைட்? நீங்கள் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்து நாளும் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக, தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இதற்காக தேவன் அவருடைய தயவை உங்களை துரத்தி பிடிக்கும்படியாக டிசைன் பண்ணியிருக்கிறார். இப்பொழுது பைபிள்லேருந்து சில வசனங்களை வாசிக்க போகிறோம். ரைட்? முதலாவது பாருங்க, உங்களை குவாலிஃபை பண்ணினதே அவருடைய தயவு. Right? His favour, divine favour.
முக்கியமான ஒரு ட்ரூத் ஆண்டவர் கற்றுத்தரப் போகிறார். அருமையானவர்களே, உங்கள் பிரயாசத்தினாலே நீங்கள் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்கு, உங்கள் பிரயாசத்தில் நீங்கள் அதை அடைக்க ட்ரை பண்ணுறீங்க, பார்த்தா ஒரு வருஷத்தில் அது 20 லட்சமாக மாறிடுது. ஏன்னா உங்கள் பிரயாசத்தை நம்புறீங்க. இன்னொரு விதத்தில் சொல்கிறேன், ஏதோ ஒரு பாவத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, போராடி ஜெபம் பண்ணுறீங்க, கண்ணை வேற மூடிடுறீங்க, 6 மாதம் கழித்து பார்த்தா பாவம் பெருகிறது, சாபம் பெருகுது, கடன் பிரச்சனை கூடுது. ஏன் தெரியுமா? விசுவாசத்தினாலே அந்த தேவ தயவு என்ன செய்திருக்கிறங்கிற நாலேஜ் இல்லை. அந்த தேவ தயவு என்ன செஞ்சுட்டு தெரியுமா? நான் அது சில வசனம் வாசிக்க போகிறேன் பாருங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய பிரயாசத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக முடியாது. உங்களுடைய பக்தியினாலோ உங்களுடைய ஜெபத்தினாலோ நீங்கள் நீதிமான்கள் ஆக முடியாது. இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணி பக்தியாக இருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற நீதிக்கு பெயர் சுயநீதி. அது மனித நீதி. அதை வைத்து கொண்டு தேவனிடத்தில் போக முடியாது. தேவன் எதை எதிர்பார்க்கிறார்? அவருடைய நீதியை எதிர்பார்க்கணும். <laughs> அது எப்படி தான் வரும்? Just only by faith. முதலாவது பாருங்க, அதுக்கு பேர் தேவநீதி. இரண்டாவது, அது விசுவாசத்தினால் மாத்திரம்தான் வரும். இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்திருக்கிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு விட்டீர்கள் உங்களுடைய ஆவி மனுஷனிலே. அப்போ அந்த தேவ தயவு என்ன தெரியுமா? துரத்தி பிடிக்கிற தேவ தயவு உங்களை குவாலிஃபை பண்ணிட்டு, அதை நாம் 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 31வது வசனத்திலிருந்து தேவனுடைய ஆவியானவர் கிருபையாக நமக்கு கற்றுத் தருவாராக. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? 1 கொரிந்தியர் 1:31 தேவன் நமக்கு நீதியை தரலையா, அவருடைய குமாரனையே நீதிவாக்கி விட்டார். வாசிக்கிறேன். அவரே, எவரே? இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். எத்தனை பேர் இதை காது கொடுத்து கேட்குறீங்க அருமையானவர்களே? இந்த சத்தியத்தை நான் அறிஞ்ச பாருங்க, அநேக பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வந்துட்டேன். தவறான படங்களை பார்க்கிற அந்த பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டேன், எஃபர்ட்லெஸ்ஸாக வந்துட்டேன். ஏன்? என் பலத்தில் அது முடியலப்பா. தேவ தயவு உங்களை என்ன செஞ்சிட்டுங்க? உங்களை தகுதிப்படுத்தினது தேவ தயவு. இன்னைக்கு தலைப்பு என்ன? உங்களை துரத்தி பிடிக்கும் தேவ தயவு. அது உங்களை என்ன ஆயிட்டு? நீதிமான் ஆக்கிட்டு. இந்த வசனத்தை வாசித்துட்டு இன்னொரு வசனம் வாசிப்பு பாருங்கள். தேவனுடைய அனந்த ஞானத்தின்படி அவர் தம்முடைய குமாரனையே உங்களுக்கு ஞானமாக்கி விட்டார், தன்னுடைய குமாரனையே உங்களுக்கு நீதியாக்கி விட்டார், தன்னுடைய குமாரனையே உங்களுக்கு பரிசுத்தமாக்கி விட்டார், தன்னுடைய குமாரனையே உங்களுக்கு மீட்பாக்கி விட்டார்.
துரத்தி பிடிக்கிற தேவ தயவுங்க. பிரச்சனை என்னன்னா, இதெல்லாம் நமக்கு இருக்கிறது, நான் நீதிமானாக்கப்பட்டு விட்டேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டேன், இதெல்லாம் நீங்க அறிஞ்சாதான் அது வேலை செய்யுது. அதனால தான் நான் ஒரு புஸ்தகத்தை உங்களுக்கு அடிக்கடி நினைப்பூட்ட வேண்டி இருக்குது. ஆவி மனிதனை குறித்து உங்களுக்கு அறிவு இல்லை என்றால் நீங்கள் விசுவாசத்தில் எப்பொழுதும் பலவீனப்பட்டே இருப்பீர்கள். Very important truth. மனிதன் மூன்று பகுதியாக இருக்கிற ஆவி மனிதன், ஆத்தும மனிதன், சரீர மனிதன். ஆத்துமாவும் சரீரமும் ஒரு நாளும் பரிசுத்தம் அடையாது. ஆவி மனிதனை தேவன் பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக்கி அதை சீல் பண்ணிட்டாரு. நீங்கள் உங்களுடைய ஆத்துமாவிலும் சரீரத்திலும் செய்கிற பாவங்கள் உங்களுடைய ஆவி மனிதனை கரைப்படுத்த முடியாதபடி அதை சீல் பண்ணிட்டாருங்க. இது அப்பழுக்கற்றதாக இருக்கிறது. ஆவியான தேவன் உங்களுடைய ஆவி மனிதனை மாத்திரம்தான் பார்க்கிறாரு. அது அப்பழுக்கற்றதாக இருக்கிறது, அது நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறது. It is perfectly perfect according to Hebrew 10:14 and Colossians 2:10. கொலோசையர் 2:10, எபிரேயர் 10:14 பாடுங்க. அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நாம் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறோம். We have been perfectly perfected. Glory be to the Lord. அதாங்க தேவ தயவு. உங்களை துரத்தி பிடிக்குதுங்க. நீங்க வேண்டானாலும் உங்களை அப்பிக்கிடுது. நீங்க இந்த சத்தியத்தை மட்டும் அறிஞ்சு பாருங்க. அநேக பாவங்களிலிருந்தும் பாவ எண்ணங்களிலிருந்து வெளியே வருவீர்கள். ஆனாலும் விழுந்து போன அந்த உலகத்திலே நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. அப்பொழுதும் நீங்கள் குற்ற உணர்வு அடைய மாட்டீர்கள். குற்ற உணர்வு என்னது? அவிசுவாசம். நீங்கள் அவிசுவாசத்திலிருந்து வெளியே வருவீர்கள். எழுதப்பட்டிருக்கிற அத்தனை நன்மைகளும் கிருபையாக உங்களை துரத்தி பிடிக்கும். Hallelujah. Thank you Lord for your goodness. நன்றி ஆண்டவரே, நன்றி. அதாங்க God has designed such a way. எப்படி ஒரு விதையை நம்ம ஒரு மண்ணை தோண்டி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு வந்து தூங்கிடுறோம். அதை மறந்தாலும் என்ன செய்யும்? 2 நாள் கழித்து பார்த்தா முளை கிளம்பி இருக்கு பாருங்க. அதே போல் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் தேவனுடைய தயவு தானாகவே உங்கள் வாழ்க்கையில் பெருகி கொண்டே இருக்கும். முதலாவது தேவ தயவு என்ன? உங்களை தகுதிப்படுத்தியது அவருடைய தேவ தயவு. இரண்டாவதாக உன்னை துரத்தி பிடிக்கும் தேவ தயவு உன்னை பாதுகாக்கிறதாக இருக்கிறது. முக்கியமான ட்ரூத் பார்க்க போறோம். It's not out of your goodness. நீ நல்லவனா இருக்கிறதுனால அல்ல, தேவன் உன்னை தெரிந்தெடுத்துட்டாருப்பா. உன்னை அவர் பாதுகாத்து தான் ஆகணும். உன்னை அவர் தகுதிப்படுத்தி தான் ஆக வேண்டும். உன்னுடைய தகுதியை ஒன்றுமே கரைப்படுத்த முடியாது.
ஒரு வைர கல்லை எடுத்துக்கிடுங்க, இப்படியே எடுப்போம். உங்கள் கையில் ஒரு 10 ரூபா காயின் இருக்குது, இந்தியன் ருபீஸ் IST இல்லை, இந்திய ருபீஸ் 10 ரூபா காயின் இருக்குது. அது வந்து ஒரு சாக்கடைக்குள்ளே விழுந்துருது. நீங்கள் உங்கள் காரை நிறுத்தி அந்த 10 ரூபாய் எடுத்து லேசாக தண்ணியில் அலசுனா, அல்லது சாக்கடைக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த 10 ரூபா 9 ரூபா மதிப்பு ஆகாது. 10 ரூபா 10 ரூபாயாக தான் இருக்கும். அதே போல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டதுனாலே நன்மையும் கிருபையும் தேவ தயவும் உங்களை துரத்தி வந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் தான் அதை என்ஜாய் பண்ணலை. வேல்யூ குறையலை. நீங்கள் வேல்யூ குறையிற நபரே கிடையாதுங்க. இளையகுமாரன் கதையை அதுதான் சொல்கிறாரு. எதுக்காக சொன்னார்? தேவனுக்கு விரோதமாக அவருடைய பிள்ளைகள் எவ்வளவு முரட்டாட்டம் பண்ணினாலும் தேவனுடைய அன்பு மாறாது. பழைய ஏற்பாட்டில் தேவன் அவர்களை தண்டித்தார். புதிய ஏற்பாட்டில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக தன்னுடைய குமாரனையே தண்டித்து விட்டார். எனவே எனக்கு தண்டனை கிடையாது. உடனே நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்போ நான் இஷ்டத்துக்கு வாழலாமா? அருமையானவர்களே, உங்களால் வாழ முடியாது. அங்கே ரோமர் 6:14 பாருங்க. Since you are not under law but under grace, <laughs> sin cannot overcome you. Sin cannot be your master. நீ பாவத்திற்கு அடிமையாகவே முடியாது. ரோமர் 6:14 மனப்பாடம் செய்யுங்க. நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடினால் பாவம் உங்களை ஜெயிக்காது. நீ தான் பாவத்தை ஜெயிப்பா. ஒரு நாளைக்கு 7 நேரம் குப்பையில் பாவத்தில் விழுந்தாலும் நீ தான் ஜெயிப்பா என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. It is enough. Hallelujah. Okay, இரண்டாவது நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் என்றால், உங்களை துரத்தி பிடிக்கும் தேவ தயவு உங்களுக்கு பாதுகாப்பை அருளுகிறதாக இருக்கிறது. ரைட்? என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் உங்களை பாதுகாக்கும். வெள்ளத்திலும் உங்களை பாதுகாக்கும், எரிகிற அக்கினி ஜுவாலையிலும் உங்களை பாதுகாக்கும், கல்மழையே விழுந்தாலும் சரிங்க உங்களை பாதுகாக்குங்க. உங்கள்கிட்ட அதாவது நான் ஒரு பைபிளில் ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். எகிப்து தேசம் பெரிய தேசம். அந்த தேசத்தில் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் 70 பேர் போகிறாங்க. யார்? யாக்கோபுடைய வம்சத்தார். 70 பேர் பல லட்சமாக பெருகிறாங்க. எகிப்து தேசமெங்கும் கல்மழை பெய்து விவசாயத்தை அழிக்கிறது, மிருக ஜீவன்களை அழிக்கிறது. ஆனால் ஒரு கல்லு கூட, கோசேன் தேசத்தில் விழவில்லையாங்க. தேவதயவு துரத்தி பிடிக்கும் தேவதயவு. அல்லேலூயா. வாசிப்போமா அதை? அங்கே யாத்திராகமம் 9வது அதிகாரம் 25 மற்றும் 26வது வசனங்கள். The book of Exodus chapter 9 verse 25 and 26. யாத்திராகமம் 9:25, 26. எகிப்து தேசம் எங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் அந்த கல்மழை அழித்து போட்டது. அது வெளியின் பயிர்களை எல்லாம் அழித்து வெளியின் மரங்களை எல்லாம் முறித்து போட்டது. இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டிலே மாத்திரம் கல்மழை இல்லாதிருந்தது. தேவ தயவு அவர்களை பாதுகாத்தது. அவர்கள் அதற்காக ஜெபிக்கவில்லை. ரைட்? தானாகவே அவர்களை பாதுகாக்கிறது பாருங்க. ஹல்லேலூயா. ஓ, அதனுடைய அகோரம் எவ்வளவு இருந்தது தெரியுமா? அந்த கல்மழையினுடைய அகோரம் எவ்வளவு இருந்தது என்று 23, 24வது வசனங்களை வாசிக்கிறேன். யாத்திராகமம் 9:23, 24. அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினார். அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று. எகிப்தின் தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய பண்ணினார். கல்மழையும் கல்மழையோடே கலந்த அக்கினியும் மிகவும் கொடிதாயிருந்தது. எகிப்து தேசம் குடியேற்றப்பட்ட நாள் முதல் அதில் அப்படி ஒரு போதும் உண்டானதில்லைங்க. ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய ஜனங்களுக்கு தேவ தயவு அவர்களை எப்படி சேஸ் பண்ணிச்சா? ஒரு சின்ன மரம் கூட, மரக்கிளை கூட விழலைங்க. <laughs> That is the power of divine favor. Hallelujah, hallelujah. இன்னைக்கு தலைப்பு என்ன? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, உன்னை துரத்தி துரத்தி பிடிக்கிற தேவ தயவை தேவனுடைய ஆவியானவர் கற்று தந்து கொண்டிருக்கிறார். Right? Uncle, நீங்க சொல்றது கேட்க நல்லா இருக்கு, ஆனா எங்க வீட்டில் அப்படி இல்லையே, எங்க பாஸ்டர் அப்படி இல்லையே, எங்க பாஸ்டரே இன்னும் மார்வாடி கடைக்கு போறாரா, எங்க பாஸ்டரே இன்னும் ஆஸ்பத்திரிக்கு போறாரா. சத்தியத்தை அறியவில்லை. ஹல்லேலூயா. நான் இப்ப சொன்ன பாருங்க, நீங்கள் உங்களுடைய ஆவி மனிதனிலே பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று 100ல ஒரு பாஸ்டர் கூட தெரியாதுங்க. நான் சில வசனங்கள் சொல்லுகிறேன், இதை சீரியஸாக நினச்சிங்கன்னா எழுதிட்டு உங்கள் பாஸ்டர்கிட்ட போய் கேட்குறீங்களா? முதலாவது பாருங்க, ரோமர் 8:30ங்க. எவர்கள் முன்குறிக்கப்பட்டார்களோ அவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்கள். எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள். நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று ரோமர்ல மாத்திரம் பல இடங்கள்ல சொல்லியிருக்கு. உங்க பாஸ்டர்கிட்ட போய் கேட்டுடுங்க, அதெல்லாம் எப்படிங்க நம்ம நீதிமான் ஆக முடியும்னு கேட்பார். ஏன்னா அந்த ஆவி மனுஷனை குறித்து அவங்களுக்கு அறிவு கிடையாது.
இன்னும் அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் மகிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அதை குறித்தும் அறிவு கிடையாது. என்ன சொல்லுவாங்க? என் மகிமையை ஒருவருக்கு கொடுக்க மாட்டேன் என்று பழைய ஏற்பாட்டில் சொன்னார். அதைத்தான் இன்னும் நம்பிட்டு இருக்காங்க. ரைட்? அப்புறம் என்ன சொல்றாரு? எபிரேயர் 10:10 அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே 10:14 ஹீப்ரு நீங்கள் பரிபூர்ணமா. இதெல்லாம் இதை குறித்தெல்லாம் நாலேஜ் இல்லை. எப்படிங்க தேவ தயவு அவர்களை துரத்தி பிடிக்கும்? நாயும் பேயும் தான் துரத்தும், வியாதி துரத்தும், விபத்து துரத்தும், கண்ணீர் துரத்தும், குடும்ப கவலைகள், குடும்ப பிரிவினைகள் தான் அவர்களை துரத்தும். அதனால தான் தேவன் சொன்னாரு, என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். ஹல்லேலூயா. கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருடைய மனக்கண்களும் இன்றைக்கு திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. ஐயா, அந்த பூமியில காரிருள் வரலாம், வேற என்ன வருது? சுனாமி வரலாம், வேற என்ன வரலாம்? COVID-19, COVID-20 எதுனாலும் வரட்டுங்க, ஒன்று உங்களை அணுகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் வச்சிருக்கிறாருங்க, அந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் வச்சிருக்கிறாரு. அதான் தேவதயவு. உங்களை துரத்தி பிடிக்கிற தேவதயவு என்ன தெரியுமா? அந்த 3 எபிரேய இளைஞர்களை அக்கினி ஜுவாலைக்குள்ளே பாதுகாத்ததே. That is divine favor. Hallelujah. அப்ப ரெண்டு பார்த்தோம். முதலாவது உங்களை தகுதிப்படுத்தியது தேவதயவு, இரண்டாவது உங்களை பாதுகாக்கிற தேவதயவு, மூன்றாவது பாருங்க, அது என்ன செய்யும்? உங்களை உயர்த்திட்டே போகும். Promotion after promotion. ஒருவர் 19,000 ரூபாய் சம்பளம் வாங்கினார். சொன்னார், அங்கிள் எனக்கு 19,000 இது நடந்த ஒரு 5 ஆண்டுகள் இருக்கும். 19,000 சம்பளம், என்னுடைய 2 பிள்ளைகள் எனக்கு பத்தவில்லை. நான் சிம்பிளாக சொன்னேன், எப்பா நீ சத்தியத்தை அறிஞ்சால் போதும், நீ விசுவாசத்தில் பெருகிருவா, விசுவாசத்தில் பெருகும் பொழுது உன்னுடைய வருமானமும் பெருகி கொண்டே இருக்கும். அப்போ அதுக்கு நான் என்ன அங்கிள் செய்யணும்? என்னுடைய செய்தியை 5 செய்தியை கேளு, உன் சேலரி டபுள், 50 செய்தியை கேளு, உன் சேலரி டபுள் ஆயிரும்னு சொன்னேன். 30 செய்தியை கேட்டு கூப்பிட்டா, அங்கிள் 30 செய்தியாக கேட்டேன், எனக்கு பயங்கர ஃபெய்த்து வந்துட்டு சேலரி 45,000 ரூபா ஆயிற்று. இன்னும் சொல்லிட்டு, அங்கிள் உங்கள் செய்தியை கேட்டாலே போதும் பயங்கரமாக விசுவாசம் வந்துடும்னா 100 செய்தியை 150 செய்தியை கேட்டால் மாதம் 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார்கள். ஹல்லேலூயா. அப்போ தேவதயவு தாவீதை துரத்தி பிடிச்சது, எஸ்தரை துரத்தி பிடிச்சது. ஏன் உங்களை துரத்தி பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியவில்லை. எனவே இவைகளை எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் உங்களால் விசுவாசிக்க முடியல. இப்போ நான் சில வசனம் சொன்ன பாருங்க, எத்தனை பேர் உங்களால் விசுவாசிக்க முடியுது?
என்ன வசனம்? நீங்க நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இதையே உங்களால் விசுவாசிக்க முடியல. இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்னதை உங்களால் விசுவாசிக்க முடியுமா? அவர் என்ன சொன்னார்? நான் செய்ததை விட பெரிய வேலை, பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார். கொஞ்சமாவது அதை கன்சிடர் பண்றீங்களா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனாலே நீங்கள் தேவர்கள் என்று சொன்னாரே, அதை கொஞ்சமாவது சபை சீரியஸா எடுக்குதா? <laughs> எப்படிங்க தேவ தயவு உங்களை துரத்தி பிடிக்கும்? Hallelujah. Oh, thank you master for your goodness. ஒரு வசனம் வாசிக்கிறேன். எஸ்தரை தேவ தயவு எப்படி துரத்தி பிடித்தது என்றால், அநேகருடைய கண்களில் கிருபை கிடைச்சதுங்க. எஸ்தர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனத்தில் பின்பகுதியிலே, the book of Esther chapter 2 verse 15 last portion. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. இந்த தேவ தயவு என்ன செய்யும் தெரியுமா? உங்களை தூக்கி உச்சாணில வைக்கிறதுக்கு எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது எல்லாருக்கும் அவைலபிள். எல்லாருக்கும் 24/7 எல்லாருக்கும் எப்பொழுதும் தேவ தயவு அவைலபிளாக இருக்குங்க. அது என்ன செய்யும் தெரியுமா? உங்கள் மணி பர்ஸை விட்டுட்டீங்கன்னா வைங்களேன், யாரோ திருடிட்டாங்க. இந்த நாலேஜ் இருந்தது என்றால் எனக்கு தேவ தயவு உண்டு, எனக்கு அது சீக்கிரத்தில் வந்து சேருங்கிற நாலேஜ் இருந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? இயேசுவின் நாமத்தினால அவிசுவாசமே விலகி ஓடு, என்னுடைய பர்ஸு இன்னும் ஒரு மணி நேரத்தில் என் கையில் வரும் அப்படின்னு பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறபடி ஆயிரும். According to Jesus Christ in Mark 11:23. அப்போ தேவதயவு நல்லா வேலை செய்யுங்க. நீங்கள் பேசணும். தேவ தயவு எப்படி வேலை செய்யுது? என் நாக்கில் என்ன பவர் இருக்குது, என் ட்ரெஸ்ஸில் என்ன பவர் இருக்குது, என்னுடைய ஷேடோவில் என்ன பவர் இருக்குது, என்னுடைய மொபைலில் என்ன பவர் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றையும் இழந்து போக மாட்டீர்கள். மாறாக promotion after promotion, not once in a year but very often. பாருங்க, அப்போ எஸ்தருடைய ப்ரொமோஷனுக்கு காரணமே தேவ தயவு. ஆட்டிடையனுடைய ப்ரொமோஷனுக்கு காரணம் அதாங்க. அந்த வசன எஸ் இருக்கு பாருங்க. அருமையானவர்களே, எல்லாருடைய கண்கள்லையும் தயவு கிடைக்க பண்ணுதுங்க. இவன் ஆடு மேய்ச்சிட்டான், அப்புறம் என்ன செஞ்சான்? அந்த கோலியாத்தையும் ஜெயித்துட்டான். பார்த்தாங்க, அந்த நாளில் இருந்த இஸ்ரவேலர்கள் எல்லாரையும் அவனை பிடிச்சி தூக்கி கொண்டு சிங்காசனத்தில் உட்கார வச்சாங்களாம். துரத்தி துரத்தி பிடிக்கும் தேவ தயவு. வாசிக்கட்டுமா அதை உங்களுக்கு? 2 Samuel 2:4, the book of 2 Samuel chapter 2 verse 4. அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள்.
இவன் அரண்மனைக்குள்ள போக போராடவே இல்லைங்க, சிங்காசனத்துக்கு சண்டை போடவே இல்லை. தேவ தயவு அவனை தூக்கி கொண்டு சிங்காசனத்தில் உட்கார வைத்தது. ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபையை உங்களோடும் என்னோடும் அவருடைய குமாரனுடைய இரத்தத்தை கொண்டு உடன்படிக்கையாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். ஏசாயா 55:3. தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை. அவன் நல்லவனா கிடையாதுங்க, ஒழுக்கமானவனா கிடையாது, காலையில 2 மணி நேரம் தலைகளை நின்னவனா கிடையாதுங்க, 40 நாள் உபவாசம் பண்ணவனா கிடையாது. தயவு, தாவீதுக்கு அருளப்பட்ட கிருபை தேவ தயவினாலே அநேகர் அவனை பிடிச்சு கொண்டு சிங்காசனத்தில் உட்கார வச்சுட்டாங்க. உங்களுக்காகவும் சிங்காசனம் ஆயத்தமாக இருக்கிறது. Very very important. அருமையான பிள்ளைகளே, அதனால தான் எங்கள் சபைக்கு பேர் என்ன தெரியுமா? கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி, ராஜா ராணிகளின் சபை. நாம தான் நிர்ணயம் பண்ணணும். இந்த தேசத்தில் யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாம தான் நிர்ணயம் பண்ணணும். We have to declare and decree. எல்லா சிச்சுவேஷன்லையும் வியாதி சோகமாகணுமா, நம்ம தான் டிக்ளேர் பண்ணணும். ரைட்? செங்கடல் ரெண்டாக திறக்க வேண்டுமா, நம்ம தான் டிக்ளேர் பண்ணணும். லாசரு வெளியே வர வேண்டுமா, நீங்க தான் டிக்ளேர் பண்ணணும். Hallelujah. Thank you Lord for your goodness. What a loving daddy you are. சேனையே வருதுங்க எலியா எலிசாவை பிடிக்கிறதுக்கு. அவன் தான் டிக்ளேர் பண்றான், எல்லாருடைய கண்களும் மந்தாரமாகட்டும். அந்த பவர் உங்களுக்கு எனக்கும் இல்லையா? அருமையான தேவர்களே, தேவ தயவை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் எங்களுடைய செய்திகளை நேரம் இருந்தால் ஒரு 3 மாதத்திற்கு டெய்லி 4 செய்தி கேளுங்க, இல்லை 2 செய்திகளை கேளுங்க, ஒரு 3 மாதம் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்பது நல்ல செய்தி இல்லை. அதைவிட நல்ல செய்தி என்றால் என்னவென்றால், உங்களை துரத்தி துரத்தி உங்களுக்கு பின்பதாகவே தேவ தயவு வந்து உங்களை அப்பிக்கொள்ளும்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.